நாம் இந்த உலகத்தில் ரெண்டு விதமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதர்களில் குறிப்பாக இஸ்லாமியர்கள் ரெண்டு விதமான வாழ்க்கைகளை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒன்று, நன்மைகளை செய்யக்கூடிய கூட்டமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மற்றொன்று, தீமை செய்யக்கூடிய கூட்டமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த இரண்டு கூட்டங்களில் ஒவ்வொன்றிலும் ஒரு உண்மை அடங்கியிருக்கிறது. நன்மை செய்யக்கூடிய கூட்டம் கண்டிப்பாக அது போய் சேரக்கூடிய இடம் சொர்க்கம் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இரண்டாவது, தீமை செய்யக்கூடிய அந்த கூட்டம் கண்டிப்பாக போய் சேரக்கூடிய இடமும் நரகம் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் நாடினால் எப்படி வேண்டுமானாலும் மாற்றுவான். சொர்க்கவாதியை நரகவாதியாக ஆக்குவான், நரகவாதியை சொர்க்கவாதியாக ஆக்குவான். அல்லாஹ் நம் எல்லோரையும் சொர்க்கவாதியாக ஆக்குவானாக. மேலான பெருமக்களே, இந்த நன்மை செய்யக்கூடிய கூட்டத்தில் இந்த மனிதர்கள் செய்யக்கூடிய நன்மைகளை சற்று சிந்தனையோடும் அறிவுபூர்வோடும் தொலைநோக்கு பார்வையோடும் அந்த நன்மைகளை செய்தார்கள் என்றால் நன்மைகள் நம்மை எப்போதும் பாதுகாக்கும். ஒரு கடமைக்கு பள்ளிக்கூடத்துல பெல் அடிச்ச உடனே சாப்பாட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி பள்ளிவாசலுக்கும் மற்ற அமல்களுக்கும் நாம வாழாம செய்கிற அமல்களை, அதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகளை நாம் உணர்ந்து அந்த அமல்களை செய்கின்ற பொழுது நாம் செய்த அந்த நன்மைகள் நம்மை வாழ்நாள் முழுக்க நம்மை பாதுகாக்கும். இன்றைக்கு சமுதாயத்தில் இந்த இரண்டு நிலைகளும் சற்று தளர்ந்து விட்டது. நன்மை செய்யக்கூடிய மக்கள் கொஞ்சம் நன்மை செய்கிறார்கள், அதே நேரத்தில் தளர்ந்தவர்களாக கொஞ்சம் ஏதோ ஏனோ தானோ செய்யக்கூடிய ஒரு சூழலில். இரண்டாவது, தீமை செய்யக்கூடிய அந்த கூட்டம் தீமை செய்கிறார்கள், ஆனால் அல்லாஹ்வுக்கு முழுவதுமாக பயப்படுவதே கிடையாது. மேலான பெருமக்களே, இந்த இரண்டிலும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய செய்தி, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நன்மை செய்தவர்கள் அதனுடைய பலனை கண்டிப்பாக இந்த உலகத்தை விட்டு போவதற்கு முன்னால் பார்ப்பார்கள், கண்டிப்பாக பார்ப்பார்கள். அதே போன்று தீமை செய்தவர்களும் தான் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்கள் செய்த அனைத்து தீமைக்குண்டான பிரதிபலனை, அதனுடைய தீமையினுடைய கஷ்டங்களை கண்டிப்பாக ரூஹை விடுவதற்கு முன்னால் அனுபவிப்பார்கள். இது உண்மை யதார்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நன்மை செய்யக்கூடிய அந்த கூட்டத்தார்கள் அந்த நன்மை மூலம் தான் நமக்கு பாதுகாப்பு இருக்குது என்பதை மறந்தவர்களாக நன்மை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தான் நம்மை பாதுகாக்கிறான். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான்? நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகளை கொண்டு நான் உங்களை பாதுகாக்கிறேன். உங்களை நான் படைத்து விட்டேன் என்பதற்காக வேண்டி நான் நேரடியாக ஒரு அடியான் என்ற தொடர்பு பாதுகாப்பதை விட, நான் எஜமான, நீ அடிமை, அந்த அடிப்படையில் நான் சொன்ன கட்டளை நீ நிறைவேற்றுகின்றாய், நான் உன்னை முழுவதுமாக பாதுகாக்கிறேன். அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லுகிறார்கள், மஹஃபல், மஹஃபல் என்று சொன்னால் பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு தான் இந்த உம்மத்துக்கு இன்றைக்கு தேவையானதாக இருக்கிறது. இந்த உம்மத்தை கொஞ்சம் திரும்பி பாருங்களேன், என்ன வாய்ப்பு இல்லை, என்ன வசதி இல்லை. ஒரு காலகட்டத்தில் கூழுக்கும் கஞ்சிக்கும் கஷ்டப்பட்ட இஸ்லாமிய சமூகம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் யாரும் பசியும் இல்லை, பட்டினியும் இல்லை. அல்லாஹ்வுடைய கிருபையால் எல்லோருக்கும் அல்லாஹ் செல்வத்தை வழங்கியிருக்கிறார்.